அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் வள்ளல் பெருமான் அருளிய சன்மார்க்கம் குறித்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதிலேயும் வள்ளல் பெருமான் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகளை கொண்ட சுத்த சன்மார்க்கத்தின் மகுடமாக திகழ்கின்ற அருட்பெருஞ்சோதி அகவல் வரிகளிலிருந்து ஒவ்வொரு வாரமும் இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரத்திற்கான விளக்கம் அகவல் விளக்கம் நூற்றி எண்பத்தி ஆறு. அகவல் வரிகள் அறுநூற்றி பதினொன்று மற்றும் அறுநூற்றி பனிரெண்டு. இந்த அகவல் வரிகள் களவில கடல் வகை, கங்கில கரையில, அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி என்பதுதான் இந்த இரண்டு வரிகள். இது கடல்களை பற்றிய ஒரு படப்பிடிப்பு வள்ளல் பெருமான் நமக்கு தெரிவித்திருக்கிறார். கடல்கள், மலைகள், காடுகள், இப்படி உலகத்திலே உள்ள அண்ட சராசரங்களிலே உள்ள அனைத்து விதமான பொருள்களையும் படைத்தது இறைவன் ஆகிய அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமான் தெரிவித்திருப்பார். அந்த வகையில் தான் களவில கடல் வகை, கங்கில கரையில, அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. களவில கடல் வகை என்றால் கள்ளமில்லாத கடல்கள் என்று இதற்கு பொருள். களவில கடல் வகை. கடல்ல பல்வேறு வகைகள் இருக்கு. உலகத்தில் பார்த்தீங்கன்னா கடல்கள் நம்ம இந்தியாவிலேயே இந்திய பெருங்கடல், வங்காள பெருங்கடல், அரபி பெருங்கடல் என்று மூன்று பெருங்கடல்களால் சூழ்ந்தது. அதே போன்று இந்த உலகம் முழுக்க பல்வேறு கடல்கள் இருக்கிறது. இந்த கடல்கள் எல்லாமே ஒரு பொது தன்மையோடு இயங்கக்கூடியதாக இருக்கிறது. கள்ளம் கபடமில்லாத தன்மை எல்லா கடலுக்கும் இருக்கிறது.
இந்த உலகத்தில் நான்கில் மூன்று பங் பங்கு இந்த உலகத்தில் கடல்கள் நான்கில் மூன்று பங்கு இடம் வகிக்கிறது. அப்ப மெஜாரிட்டி எது என்றால் கடவுள், மெஜாரிட்டி எது என்றால் இந்த கடல்தான். எனவேதான் இந்த கடல்கள் எல்லாம் கள்ளமில்லாமல் இருக்கும் வகையில் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் கள்ளமில்லாத வகையில் படைக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த உலகத்து உயிர்களெல்லாம் உயிர் வாழ்வதற்கு இந்த கடல்கள் நமக்கு பயன் தருகின்றன. இந்த கடல் வளம் நமக்கு பயன்படுகிறது. இந்த கடலுக்கு உள்ளே இருக்கிற நுண்ணுயிர்கள் முதல் பெரிய உயிர்கள் வரை அங்கே பாதுகாப்பாக உருவாக்கி வளர்க்கப்படுகின்றன. அதனால்தான் கடலுக்கு எந்த பேதமும் கிடையாது. இந்த கடலுக்கோ நெருப்புக்கோ பூமிக்கோ காற்றுக்கோ விண்வெளிக்கோ எந்த பாகுபாடும் யாரிடமும் காட்டுவதில்லை. எல்லோரிடமும் ஒரே மாதிரியாகத்தான் அதனுடைய இயல்பு தன்மை இருக்கும். அந்த வகையிலே தான் இந்த களவில கடல் வகை, கள்ளமில்லாத கடல் வகைகளை படைத்து கங்கில கரையில, கங்கில என்றால் எல்லையற்ற என்று பொருள், கரையில என்றால் கரைகள் இல்லாதது என்று பொருள், அளவிலாத என்றால் அளவற்ற, நீண்ட நெடிய, எல்லையற்ற என்று பொருள், வகுத்த என்றால் உருவாக்கிய, படைத்த என்று பொருள். இதையெல்லாம் யார் செய்ததென்றால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் செய்திருக்கிறார். இதுதான் களவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. இந்த கரைகள் இல்லாத நாம் எல்லாம் பார்த்துருக்கிறோம். நம்முடைய பகுதியில் ஆறு இருக்கிறது, குளம் இருக்கிறது, குட்டை இருக்கிறது, ஏரி இருக்கிறது, கிணறு இருக்கிறது. இந்த நீர்நிலைகள் எல்லாம் ஒரு எல்லைக்குள் இருக்குமாறு அமைக்கப்பட்டிருக்கும். கரை இல்லை என்றால் அந்த நீர் வெளியேறிவிடும். அந்த நீர் வெளியேறி பல்வேறு மக்களுக்கு இடையூறை விளைவிக்கும். ஆனால் உலகத்தில் மூன்று பங்காக இருக்கக்கூடிய கடலுக்கு கரை என்று ஒன்று கிடையாது. நீங்கள் ஏரியோ குளமோ நீர் இருக்கிற பகுதியிலிருந்து உயரமாக ஒரு கரையை கட்டினால்தான் அந்த கரைக்குள் அந்த நீர் தங்கும். ஆனால் இங்கே சமமாக சமவெளியிலேயே இந்த கடல் அளவு இருந்தாலும் அது ஊருக்குள் வராதபடி இந்த நிலைமை இருக்கிறது. நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா மெரினா கடற்கரை, வங்காள விரிகுடாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பீச், கடற்கரைன்னு நம்ம சொல்லுவோம், அது ஏதோ ஒரு கரைன்னு. ஆனால் இந்த கரை மனிதர்களால் உருவாக்கப்பட்டது கிடையாது. ஏரியோ குளமோ இது எல்லாம் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கரைகள், அது ஒரு எல்லை. ஆனால் கடலுக்கு இந்த கரை என்பது இயல்பாகவே உருவாக்கப்பட்டது. அதனால்தான் களவில கடல் வகை கங்கில கரையில கரை இல்லாத அளவில்லாத வகுத்த அருட்பெரும் ஜோதி என்று சொல்வார்கள். அதே போன்றுதான் இந்த ஒவ்வொன்றும் நீங்கள் பஞ்சபூதங்கள் உட்பட நாம் உட்பட படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில்களையும் அவரவர்கள் தகுதிக்கு உட்பட்டு செயல்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் கடவுளால் படைத்த இந்த கடல்களும் படைத்தல் தொழிலை செய்து அதிலே அதற்குள்ளே கடலுக்குள்ளே பல்வேறு உயிரினங்கள் உருவாக்கப்படுகிறது. காத்தல் தொழிலை செய்து அதை காக்கிறது. அழித்தல் தொழிலை செய்து அழிக்க வேண்டியதை அழிக்கிறது. துரிசை நீக்குகிறது. மறைத்தல் தொழிலையும் செய்கிறது. அருளல் தொழிலையும் செய்கிறது. அப்ப கடவுளால் உருவாக்கப்பட்ட அத்தனை பொருளிலும் கடவுளினுடைய தன்மை ஏகதேசம் இருக்கிறது, முழுமையாக இல்லை. கடவுளுடைய தன்மை நமக்கு இருக்கிறது என்றால் நம்முடைய சக்திக்கு உட்பட்டு செய்யக்கூடிய அந்த ஆற்றல் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். கடலுக்கு கொடுத்திருக்கிறார், நீருக்கு கொடுத்திருக்கிறார், நிலத்திற்கு கொடுத்திருக்கிறார், நெருப்புக்கு கொடுத்திருக்கிறார், விண்வெளிக்கு கொடுத்திருக்கிறார். அதனால தான் பொங்கு பல சமயம் எனும் நதிகளெல்லாம் புகுந்து கலந்திட நிறைவாய் பொங்கி ஓங்கும் கங்கு கரை காணாத கடலே. அந்த கங்கு கரை எதுவுமே இல்லாத எல்லையற்ற அந்த கரையில்லாத வகையிலே தான் படைக்கப்பட்டிருக்கிறது. கடலிலே ஆறுகள் கலக்கிறது. அந்த அருட்பெரும் ஜோதியை நோக்கி பலவித சமயங்கள் மதங்கள் எல்லாம் கடலை நோக்கி ஆறுகள் எப்படி போகிறதோ அதே போன்று அருட்பெரும் ஜோதியை நோக்கி எல்லா சமயங்களும் எல்லா மதங்களும் வந்து அருட்பெருஞ்சோதி என்ற பெருங்கடலிலே கலக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆன்மீகம் என்ற நாம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற ஆன்மீகம் நிறைவு பெறும். அருட்பெரும் ஜோதியை அடையாத எந்த சமயங்களும் மதங்களும் நிறைவான தன்மையை எட்டிவிட முடியாது. கடலிலே கலக்கவில்லை என்றால் ஆறு, அதற்கு பெயரே ஆறு கிடையாது. கடலிலே கலக்க வேண்டும். அப்படித்தான் சமயங்களும் மதங்களும் பெரிய கடலாக இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி கடலிலே கலக்க வேண்டும். அப்போ இந்த அருட்பெருஞ்சோதி ஆற்றல் கடலுக்கு இருப்பது போன்று நமக்கும் இருக்கிறது. கடவுளால் படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் பார்த்து இதே போன்றுதான் நாமும் செயல்பட வேண்டும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடலுக்கு யார் மீதும் எந்த பகையும் கிடையாது, யார் மீதும் எந்த உறவும் கிடையாது. கடலை அணுகினால் கடல் வளம் நமக்கு கிடைக்கும், கடலே வந்து நமக்கு கொடுக்காது. அதே போன்று இறைவனை அடைந்துதான் இறைமயமாக மாறி இறைவனிடமிருந்து நமக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலை கடலுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து நாமும் எத்துணையும் பேதமுறாது என்ற நிலைக்கு ஏற்றவாறு எந்த பேதமும் பார்க்காமல் எல்லா உயிர்களின் மீதும் அன்பு செலுத்த வேண்டும். எல்லா உயிர்களையும் நம்மால் இயன்றவரை பாதுகாக்க வேண்டும். அதற்கு ஒரே ஒரு குணம்தான் ஜீவகாருண்யம், உயிர் இரக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயிர் இரக்கத்தை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகப்படுத்தி கொள்கிறோமோ நாம் நம்மை போன்ற நதிகளும் அருட்பெரும் ஜோதி என்ற கடலிலே கலப்பதற்கான வழிதான் ஜீவகாருண்யம். அதுதான் சுத்த சன்மார்க்கம் என்பதை மறவாமல் நாமும் கடல் போன்று பணியை செய்வோம். கங்கில கரையில என்று சொல்லத்தக்க வகையில் எல்லையற்ற வகையிலே நம்முடைய உயிர் இரக்கத்தை போற்றுவோம், பறைசாற்றுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம், சிந்திப்போம்.